பழமொழி கதைகள் 2 தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைக்கும். லட்சுமிபுரம்ங்கிற ஊர் பேருக்கு ஏற்றாப்புல நல்லா வசதியான ஊர். தெக்கி தெருவில் மட்டுமே நிறைய பசங்க ஃபாரினில் வேலை பார்க்குறாங்க. வீடும் பெருசு பெருசாக இருக்கும். தெருவில் காரு வரிசையாக இருக்கும். கார் இல்லாத வீடே கிடையாது. திடீர்னு என்னன்னு தெரில, சில மாதங்களாக ஒவ்வொரு வீட்லையா திருடு போயிட்டு இருந்துச்சு. எல்லாரும் சேர்ந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக எழுதி போலீஸில் கொடுத்தாங்க. போலீஸ்க்கு ஒரு ஆச்சரியம், அது எப்பட்றா அந்த தெருவில் மட்டும் திருடு போகுதுன்னு சொல்லிட்டு. ஒரு நாள் போலீஸ் கண்டுபிடிச்சிருச்சு, இந்த கரண்ட்டு நின்றுட்டு வர்ற டயத்தில் தான் திருடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மின்கம்பம் பக்கத்தில் போய் யாருக்கும் தெரியாமல் ஒளிஞ்சு நின்றுட்டு இருந்தாங்க. அப்பன்னு பார்த்து ஒருத்தன் வந்து மின்கம்பத்தில் கம்பியை தூக்கி போடுறத பார்த்துட்டாங்க. பார்த்த உடனே அவனை பிடிச்சிட்டாங்க. அவனை பிடிச்சது மட்டும் இல்லாமல் உடனே கரண்ட்டு வர மாதிரியும் செஞ்சாங்க. செஞ்ச உடனே திருட போன திருடங்களுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. என்னடா தினமும் இப்படி தானே திருடுறோம், திடீர்னு நம்ம திருடும் போதே கரண்ட் வந்துருச்சேன்னு சொல்லிட்டு சரி தப்பிச்சிடலான்னு சொல்லி ரோட்டை பார்த்தா அங்கே போலீஸு விசிலு சத்தம். அந்த விசில் சத்தத்திலே இருக்கிற எல்லார் வீட்லேயும் இருக்கிற மக்கள்லாம் வெளியில் வந்துட்டாங்க. அவங்களால தப்பிக்க முடியலை. கடைசியில் திருடினது யாருன்னு பார்த்தா தெற்கு தெருக்கு ஆப்போசிட்டில் இருக்க தெருவில் ஒரு பையன். அந்த பையன் பேர் செல்வம். அவனை கைது பண்ணி வெளியில் அழைச்சிட்டு வரும்போது அவங்க அம்மா, ஏண்டா நான் பெத்த மகனே உனக்கு இந்த கதியா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதை பார்த்து அந்த பையன் சொல்கிறான், ஏம்மா நான் சின்ன பிள்ளையில ஸ்கூலில் பென்சிலு ரப்பரு ஸ்கேலுன்னு நான் திருடிட்டு வந்தப்போ நீ என்னை தட்டி கேட்டிருந்தனா இன்றைக்கி நான் திருட மாட்டேன். உன்னை நல்லா வச்சுக்கணும்னு சொல்லி தான் நான் திருடினேன். இப்போ நீ இந்த வார்த்தை சொல்கிறியே, நான் இப்படி ஆனதுக்கு காரணமே நீ தான் சொல்லி அந்த பையன் சொன்னான். சின்ன பிள்ளையிலேயே செய்கிற தப்பை உடனே தட்டி கேட்கணும். இல்லைன்னா பெரியவங்களாக வந்தோடனே அவங்க வாழ்க்கையை பாதிக்கும். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போங்க. Okay, bye.